இந்த பூஜைக்கு நீங்க எல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. snegan அண்ணா, cool suresh அண்ணா, imman annachi, என்னோட படத்தோட தயாரிப்பாளர் திரு யோகராஜ் சார் அவர்கள். ஆஹ் இந்த படம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அது எனக்கு எல்லாம் இவங்கெல்லாம் கூட நிற்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய பலமா தெரியுது.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணி வச்சிருக்கேன். அது ப்ரொடியூசரோட அனுமதியோட தான் அடுத்த ப்ரெஸ் மீட்ல நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். இது என்னோட முதல் படம். உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு தேவை. இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா ஷூட்ல இருக்காரு. கேமராமேன் பாஸ்கி அவரும் ஷூட்ல இருக்காரு. மேக்ஸிமம் ரெண்டு மூணு நாள்ல வந்துருவாங்க. அடுத்து உங்களுக்கு ஃபர்தராக நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த படத்துல Salem R R biryani owner Tamil Selvan sir இதுல ஒரு கேரக்டர் பண்றாரு. அவர் இப்போ ஆண்டவே இப்போ ஃபோன் பண்ணாரு. சார் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சார் நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். படத்தோட லிரிக்ஸ் ரைட்டர் அண்ட் ஆக்டர் இதில் வந்து அண்ணன் வந்து அண்ணா இல்லைண்ணே அண்ணன் வந்து எனக்கு எனக்கு முதல் படம்னால அண்ணன்கிட்ட நான் சொன்னது, அண்ணன் எனக்கு இந்த படத்தோட சாங் ஃபுல்லாக நீங்கள் தான் எழுதுறீங்க, ரெண்டாவது இந்த படத்தில் ஒரு கேரக்டருக்கு நீங்கள் நடிக்கிறோன்னு நான் சொல்லியிருக்கேன். அண்ணன் நடிக்கிறதை பற்றி சிரிச்சாரு. ஆனால் எனக்கு பண்ணி கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு. அடுத்து நம்ம cool suresh அண்ணன், உங்களுக்கு சொல்லவே வேணாம், அண்ணனை பற்றி தெரியும். அண்ணனுக்கு இதில் ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு. நான் முதல்ல ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அண்ணா நீங்கள் சும்மா ஒரு லைன் கேளுங்கண்ணே, நான் சொல்கிறேம்மா கேளுங்கண்ணா அப்படின்னா, சரி ஓகே சொல்லுங்க, ஆ நல்லா இருக்குப்பா, கலக்கிடுவோம்பா பண்ணிவிடுவோம்பான்னாரு. அதனால அண்ணன் வந்து சந்தோஷம். imman annachi அண்ணாச்சி வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு அண்ணாச்சி வீட்டில் இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். ஆ சார் வீட்டில் தான் இருக்கேன் அண்ணாச்சி, வீட்டிலே இருக்கேன் அண்ணாச்சி வந்துடுன்னு சொல்லிட்டு அண்ணாச்சி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அவரோட போர்ஷன் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஃபுல்லாக கேட்டார், எப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி இந்த படத்தில் பண்றாரு. அண்ணாச்சிக்கு நன்றி. என்னோட அண்ணன் snegan சாருக்கும் நன்றி. ஏன்னா முதல் பட இயக்குனருக்கு நீங்கெல்லாம் இப்படி சப்போர்ட்டா இருக்குன்றது அடுத்து வர எல்லா ஒரு ஒரு உதவி இயக்குனராக இருக்கட்டும், அடுத்து சினிமாவில் ஜெயிக்கணும்னு நினைச்சு டைரக்டரா வர்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நாளைய இயக்குனர் பட பூஜைக்கு வந்த உங்களுக்கு முறை அந்த டீம் சார்பாக நன்றி சொல்றேன். அதே நேரத்தில் இந்த டீம்ல நானும் இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பெரிய படங்கள் பண்ணலாம், நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் கூட சேர்ந்து நம்ம வேலை பார்க்கலாம். ஆனால் இந்த சினிமாவுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை பாதி அர்ப்பணிச்சுட்டு எங்கேயுமே அதுக்கான இலக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி திரும்பி போன ஒரு சில பேர்ல திரும்பி மறுபடியும் அந்த இடத்துல வந்து நான் இயக்குனராக தான் ஜெயிக்க முடியல, ஆனா என்னால வந்து ஒரு இயக்குனரை உருவாக்க முடியும்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த தயார் இந்த படத்துக்கு தயாரிப்பாளராக வந்த யோகராஜ் செபஸ்டின் அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியிருக்கோம். நான் இவரு உதவி இயக்குனராக இந்த மண்ணில் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இன்னைக்கு அங்கிருந்து அந்த இடத்துல இருந்து வேறொரு இடத்துல போய் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு தொழிலதிபரா க கல்வியாளரா இருக்காரு. அவருடைய அந்த ஏக்கத்தை இன்னைக்கு இயக்குனர் சித்திக் மூலியமா அதை வந்து நிலைநாட்டுவதற்கு வந்திருக்காரு. எனவே இயக்குனருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல வந்து என்ன கமிட் பண்ணியிருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது, திடீர்னு இப்பதான் இயக்குனர் சொன்னாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த படம் வந்து அந்த ஒரு வரியில எனக்கு கதை சொல்லும்போது சொன்னாங்க, நிறைய சினிமாவை பற்றி கதைகள் வந்திருக்கிறது, ஆனா சினிமாக்காரர்களை பற்றி கதை என்பது ரொம்ப குறைவாகவே இருக்கிறது. அதுவும் இந்த படத்துல ஒரு பெரிய சேலஞ்சா என்ன பண்றாங்கன்னா, இயக்குனர் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் இருந்துச்சுன்னா ஒரு இயக்குனரே வர்றார், பாடலாசிரியர்னா பாடலாசிரியரே வர்றார். ரியல் இன்னைக்கு யார் அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ, நடிகர்னா நடிகரே வர்றாரு, தயாரிப்பாளர்னா தலை தயாரிப்பாளரே வர்றாரு. இப்படி லைவா இன்னைக்கு இந்த சினிமாவில் தான் செய்கிற அந்த தொழில், அந்த கலைஞர்கள் அப்படியே இந்த படத்திலையும் பிரதிபலிக்கிறாங்க. அப்படி ஒரு கதை அமைப்பை வந்து அவர் தயார் பண்ணி வச்சிருந்தது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, புதுசாகவும் இருந்துச்சு. பரவாயில்லையே, கலைஞர்கள் கூட சேர்ந்து நம்ம வந்து கதை விவாதம் செய்வதோட திரை விவாதம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றியதுனால கண்மூடித்தனமாக என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட பூஜையில் கலந்துக்கிட்டேன். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் கிடைச்சல நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். நிச்சயமாக நல்ல படமாக இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தினுடைய பூஜையில் கலந்துக்கிட்டதில் உங்களை போல் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அஹ் சித்திக் சார் வந்து சொன்ன மாதிரி கால் பண்ணி பேசினார். சினிமாவை பற்றிய ஒரு படம், அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம், ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம், அது அண்ணாச்சி தான் நீங்கள் எனக்கு பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரொடியூசரும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எனக்கு சொல்லியிருந்தாங்க, அண்ணாச்சி நம்ம படத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு. அவங்களுடைய அன்புக்காக கதையை கூட நான் முழுசாகவே கேட்கல. ஒரு சினிமா கதை அப்படின்னு மட்டும் ஒரு லைன் எனக்கு தெரியும். மற்றபடி முழு
கண்டிப்பா சொல்றேன்.
முழு கதைகள் எனக்கு நானும் உங்களை போல் அதை தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
கண்டிப்பா.
கடின உழைப்பாளி சித்திக் சாரும் சரி, நம்ம ப்ரொடியூசரும் சரி, கடினமான உழைப்பாளிகள். ஏன்னா அவங்களுடைய அவங்களோட கொஞ்ச நாள் அப்படியே ட்ராவல் பண்ணும்போது தான் அதை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் நம்முடைய snegan சார் இருக்காங்க, நம்ம தம்பி cool suresh இருக்கார், மாஸ்டர் தீனா இருக்காங்க, இன்னும் நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேர் இணைந்து அவருடைய உழைப்பில் உருவாகிற இந்த naalaya iyakkunar கண்டிப்பாக ஒரு மிகச்சிறிய மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதை நீங்கள் தான் வெற்றி படமாக மாற்றி தரணும். அதை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சு இந்த படத்திற்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
naalaya iyakkunar அந்த படத்தோட பூஜை இன்று ஆஃபீஸ் பூஜை. அதுக்கு எல்லாம் பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க. நம்ம imman annachi வந்திருக்காங்க, snegan சார் வந்திருக்காங்க, டான்ஸ் மாஸ்டர் தீனா அவர்கள் வந்திருக்காங்க. அப்புறம் தயாரிப்பாளர் யோகராஜ் சார், அவங்க இந்த படத்துக்கு எங்களுக்கு கிடைச்சது பெரிய யோகம், அவருக்கு என் மனமார்ந்த நன்றி.
கேட்கல.
படத்தின் இயக்குனர் சித்திக் அவர்கள், அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். naalaya iyakkunar அப்படின்னாலே அதுக்கு ஒரு ராசி உண்டு. டிவியில் ஒரு ஷோ ஒன்று வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க, naalaya iyakkunar ஷோ. அந்த ஷோல இருந்து வந்தவங்க தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணவர். தட்டு அப்புறம் கங்குவா பண்றாருங்க, அந்த டேரக்டர் பேர் என்ன?
சிவா.
இல்ல இல்ல இன்னொரு இன்னொரு படம் இல்லப்பா, சூர்யா சார் வச்சு இன்னொன்று பண்றாரா? இல்ல இன்னும் இன்னொன்னுப்பா, இல்லப்பா இன்னொரு படம்பா. சரி, அதுல
யாரோ யாரோ.
அப்புறம் அந்த நடுவுல பக்கத்தை காணோம் டைரக்டரு. ஸோ இவங்க எல்லாமே இந்த naalaya iyakkunar அந்த டிவி போட்டிக்குள்ள இருந்து வந்தவங்க தான். ஸோ அப்படி அந்த பொட்டிக்குள்ள இருந்து வர போறவங்க தான் நாங்களாம். அதனால வெந்து தணிந்தது காடு போடு போடு. இந்த படத்துல நான் நடிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைத்தது நம்ம imman annachi மூலமாக தான் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நன்றி imman annachi அவர்களே. அவங்கள்ட்ட தான் சார் நம்பர் வாங்கி எனக்கு வந்து இந்த படத்துல ஒரு கேரக்டர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. இப்போ கூட கேட்டீங்க இந்த மாதிரி என்ன அவங்க வரும்போதே டீமோட வந்துட்டீங்களா அப்படின்னு. அப்படி இல்லை, கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான், cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும்.
நாங்க தான் பார்த்தோம், நீங்க கூட்டிட்டு வந்தது
ஆஹ் அதுதான். ஸோ அதனால எப்பவுமே நம்ம நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருந்துட்டே தான் இருக்கும். அது வந்து அன்பால சேர்ந்த கூட்டம், பண்பால சேர்ந்த கூட்டம், பாசத்தால சேர்ந்த கூட்டம். விரைவில் நம்ம naalaya iyakkunar படத்தோட இசை வெளியீட்டு விழால உங்களை எல்லாம் சந்திக்கிறோம்.
சம்பளம் கீழ இருந்து மேல வரும்போது பேசிட்டு வந்தீங்க, நாலு கோடி கேட்கலாமா?
சரிங்களா? ஏன் நாலு கோடி இல்லை சார், அஞ்சு கோடி.
நீங்க எவ்வளவு கேட்டிருக்கீங்க?
எப்படி அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோக்கு ஈக்குவலா நான் இருக்கேன். இது வந்து ஆடியன்ஸுக்கு தெரியும், டைரக்டருக்கு தெரியும், ப்ரொடியூசருக்கு தெரியும்,
சிம்பு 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 சிம்பு
பிக் பாஸ்ல இருந்து உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்களே சொல்றாங்கண்ணே.
எல் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேள்வி கேட்டீங்க சார், அதை நான் ஃப்ளோவா சொல்ல வரேன். நடுவில் நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி சொல்றது சொல்லுங்க. நான் அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோக்கு ஈக்குவலா நான் இருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாக்கா ஒரு ஒரு படம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது தேட்டர்ல வந்து பாருங்க. அந்த ஹீரோவோட படத்தை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்க, இந்த கூல் சுரேஷை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு எனக்கு தெரியும். இதை நான் வந்து சும்மா ஏதோ ஒரு ஆதங்கத்துல அகம்பாவத்துல சொல்றேன், நான் நடக்கிறத தான் சொல்றேன் நானு. புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து தேட்டருக்கு படம் பார்க்க வர்றதுக்கு ஆடியன்ஸ் எல்லாம் தேட்டருக்கு வரணும்னு சொல்லி நான் வந்து என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்கேன் தேட்டர் வாசல்ல போய். அது ஏன்? நான் வந்து சினிமாவை லவ் பண்றாரு, அதனால சினிமா தான் என் மூச்சு, சினிமா தான் என் பேச்சு. புரியுதுங்களா? அதனால சினிமாவுக்காக தான் நான் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கேன். அதனால எனக்கு பணத்தை செலவு பண்றதுனால எந்த தப்பும் இல்லை. படிக்கட்டா வரும்போது பேசிட்டு வந்ததா சொன்னாரு. உண்மையிலேயே படிக்கட்டா வரும்போது நான் பேசிட்டு தான் வந்தேன். யார்கிட்ட பேசிட்டு வந்தேன்னா என் வாழும் தெய்வத்திட்ட பேசிட்டு வந்தேன், வள்ளல் கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
டிஆர்
புரியுதுங்களா? பாரி வள்ளல்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அது யாருனாக்கா சேலம் ஆர்ஆர் பிரியாணியோட ஓனரு மிஸ்டர் தமிழ் செல்வன் சார், அவர் கூட தான் பேசிட்டு வந்தேன் நானு. அவர் அந்த வாரி வழங்கும் வள்ளல், அவங்க நம்மளுடைய இந்த naalaya iyakkunar படத்துல வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டேன், எங்கண்ணா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். தம்பி நூறு எண்ணிட்டுருங்க, நூறு எண்ணும் போது நான் அந்த இடத்துல வந்து நிற்போம் அப்படின்னாரு. அப்படி ஒரு தெய்வம் அவரு. அவர் கூட தான் பேசிட்டு இருந்தேன். ஓகே, வந்துருவாரு.
நூறு நூறு எண்ணி வந்துடுறா பாருங்க.
சரி, பிக் பாஸ் பிக் பாஸ் அப்புறம் உங்களுக்கு சரியான வாய்ப்பு இருக்கு இருக்கு அவர் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் பண்ணுங்க.
ஆ
பிக் பாஸ் அப்புறம் உங்களுக்கு சரியான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பரவலா பேசப்படுது.
ம்
அப்புறம் தேட்டர்லயே உங்களுக்கு சரியா பார்க்க முடியல, ஏன் என்ன காரணம்?
ஆ சார் சார் தேட்டரில் பார்க்காததுக்கு காரணம் சில பேர் நான் வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
காசு தரது இல்லையா? என்ன?
அதுக்காக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து பின்னுக்கு தள்ளணும்னு பார்ப்பாங்க. ஆண்டவன் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்கவும் முடியாது. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டேன், பிக் பாஸ் போயிட்டு வந்து மூணு படம் ஹீரோவா நடிக்கிறாங்க. தட்டு மூணு படம் ஹீரோவா நடிக்கிறான். இப்போ கூட எனக்கு வாயில வருது அந்த படத்தோட பேர் சொல்லான்னு. இருந்தாலும் இயக்குனரோட அனுமதி இல்லாம சொல்லக்கூடாது. வருகின்ற இன்னும் ஒரு வாரத்துல அந்த ஃபர்ஸ்ட் படத்தோட பேர் வெளியில வரும். பாரு பாருங்க. ஏன்னா இப்பவும் சொல்றேன், அந்த இயக்குனர் பார்த்துட்டு தான் இருப்பாரு. இயக்குனர் பேர் கூட நான் சொல்லுவேன், உதயா. உதயா நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய அனுமதி இல்லாமல், தயாரிப்பாளரோட அனுமதி இல்லாமல் நான் படத்தோட பேர் சொல்லக்கூடாது. இதே பிரஸ் மீட் முன்னாடி கண்டிப்பாக அந்த படத்தோட பேரு வெளியிடப்படும். அன்னைக்கு கைத்தட்டலும் விசில் சத்தமும் விண்ணை பிளக்கும். நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கம். இந்த படம் naalaya iyakkunar அப்படின்ற டைட்டில் வந்து ஒரு நீ நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு எங்களுக்கு கிடைச்சிது. அது கிடைச்சது எங்களுக்கு உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருமே சினிமாக்காரங்க. சினிமா அப்படின்றதுக்கு ஒரு போர்வை போர்த்தப்பட்டிருக்கு. அந்த போர்வைக்குள்ளே நம்ம என்னென்னா யார் யார் ஒளிஞ்சிருக்கிறா அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம வெளியில் கொண்டு வரணும். இங்கே எல்லா சினிமாக்காரங்களுக்குமே வெற்றி வாய்ப்பு அவ்வளோ எளிதாக கிடைக்கிறது இல்லை. நான் உதவி உதவி இயக்குனராக பல இடங்களில் ஏறி இறங்கும் பொழுது எனக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அது என்னை போன்று இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நிகழக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு ஈஸியாக கிடைக்காது. ஒன்று வாய்ப்பை உருவாக்க தெரிஞ்சுக்கணும், இல்லை வந்த வாய்ப்பை பிடிச்சிக்க தெரிஞ்சுக்கணும். இதில் எது பண்ணாலுமே நம்ம வெற்றியை நோக்கி போகன்றது தான் என்னுடைய கோட்பாடு. அதன் அடிப்படையில் இயக்குனரை நான் முதல் முதல்ல சந்தித்த பொழுது அந்த லைன் வந்து ஒரு சின்ன லைனாக ஆரம்பித்தோம். அது ஒரு டிஸ்கஷன் ஆகி ஏன் நம்ம ஒரு சினிமாக்காரருடைய வாழ்க்கையை அந்தந்த சினிமா கதாபாத்திரங்கள் நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதன் பிறகு அந்த ஸ்கிரிப்டை அவர் உருவாக்குனார். இவரோட சேர்ந்து எங்களுடைய கோ டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருமே பாபு, பாஸ்கர், நிறையா பேர் எல்லாரும் உட்காந்து ஒன்றா பேசி இந்த ஸ்கிரிப்டை உருவாக்கியிருக்கோம். இது இறைவன் அருளால் எங் ஒரு ஒரு பயிர் விதையிட்டோம்னா அது எப்போ அறுவடைக்கு வருமோ அது போல் இது கரெக்டான நேரத்தில் எங்களுக்கு டைட்டிலும் சரி, அமைந்த snegan சாராக இருக்கட்டும், imman annachi யா இருக்கட்டும், cool suresh சாராக இருக்கட்டும், இன்னும் நிறைய பிரபலங்கள் இதில் வரப்போகிறாங்க. பின்னாடி ஒவ்வொருத்தராக பிஆர்ஓ சார் குமரேசன் மூலயமா நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தொடர்ந்து இந்த படத்தை சினிமாக்காரனாக இருந்து வளர்த்து விடுங்க. நன்றி.